HEADLINES TV நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பற்றியது. இருந்தாலும் இதற்கூடவே நான் வந்து சனி பெயர்ச்சியை பற்றியும் பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். என்ன காரணம்னா, ஒரு கிரகம் கெடுதல் பண்ணாலும் இன்னொரு கிரகம் நல்லது பண்ணக்கூடிய அமைப்பில் எல்லா ராசிக்குமே அமையுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துங்கிறது மிக மிக வித்தியாசமான ஆண்டாகவே இருக்க போகுது. இதை பார்க்கக்கூடிய நேயர்கள் இதற்கு முன்னாடி நீங்கள் நிறைய ராசி பலன்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பயமுறுத்தியிருப்பாங்க. தயவு செய்து அந்த எண்ணங்களெல்லாம் ஓரமாக வச்சுட்டு இதை முழுசாக பாருங்கள். உங்களுக்கு எந்த கிரகம் கை கொடுத்து காப்பாற்றுது, எந்த கிரகம் கைவிட்டாலும் நீங்கள் பிழைப்பீர்கள் அப்படிங்கிற எல்லா தகவல்களும் இதில் நான் சொல்ல போகிறேன். அதுலேயும் குறிப்பாக நான் எப்போதும் சொல்வது போல, கிரகங்கள் என்னதான் வந்து நமக்கு கெடுதல்கள் பண்ணாலும் ஒவ்வொருவருடைய பிறந்த தேதி, கூட்டு எண் அப்படிங்கிற எண்களுமே வந்து கிரகத்திற்குள்ளார தான் வருது. ஆனால் அதை நம்ம வந்து எண் கணிதம் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு பக்கம் வந்து இப்போ நம்ம பிளானட்ரி ரீதியாக ஒரு ஜாதக ரீதியாக பலன்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். இந்த ஜோதிட ரீதியான பலன்கள்லேயே எண்ணியல் ஜோதிடம்னு ஒன்று இருக்குது. அது வந்து அதுவுமே கிரகங்கள் சார்ந்தது தான். உங்கள் பிறந்த தேதி, கூட்டு எண். ஸோ அதை பார்த்து உங்களுடைய பெயர் சரியாக அமையும் பொழுது இது எந்தவித சிக்கல்களுமே உங்களை பாதிக்காது. அது உங்களை பெரிய அளவுக்கு காப்பாற்றும். அது பற்றின ஒரு இலவச குறிப்பை வந்து உங்களுக்கு பொது பலன்களாக நான் வழங்குவது பற்றி இந்த பகுதியின் இறுதியில் சொல்ல போகிறேன். கவனமாக பார்த்துட்டு வாங்க. அந்த இறுதி பகுதியும் பார்த்துட்டு உங்களுக்கான டீட்டெயில் நீங்கள் அனுப்பிச்சி வைக்கும்போது உங்களுக்கான இலவச பலன்களை நான் சொல்லுவேன். தயவு செய்து மறுபடியும் சொல்கிறேன், அந்த இலவச பொது பலன்களில் நான் என்னென்ன தரப்போகிறேன், எண் கணித ரீதியாக மட்டும்தான் பேச போகிறேங்கிற விஷயங்கள்லாம் அதில் இருக்கும். முழுமையாக பார்த்துட்டு அதன் பிறகு எனக்கு வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஃபோன் எதுவும் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் அனுப்புங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு செல்லும் குரு பகவான் இவர் உங்களுக்கு வந்து தொழில் குருவாக அமைகிறார். தற்போது ஒன்பதாம் வீட்டில் இருக்கார். அவர் வந்து பத்தாம் வீட்டுக்கு போகும்போது உங்களுக்கு நிறைய வந்து தொழிலால் உங்களுக்கு லாபங்கள் பெருகுவது, உங்களுக்கு நன்மைகள் அதிகரிப்பது, இது எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுதுங்க. இன்னொரு பக்கம் வந்து சனி வந்து கூடவே உட்காந்துக்கிட்டு இருக்காரு, அவர் வேற என்ன பண்ண போகிறாரோ அப்படின்னு நீங்கள் வருத்தப்படலாம். அவர் கண்டக சனியாக இருப்பார். பட் ஆனால் மீடியா ஃபீல்டை சேர்ந்தவர்களுக்கு இப்போ வந்து நிறைய பேர் வந்து திரைத்துறையிலோ அல்லது ஒரு கேமரா மாதிரியான ஒரு ப்ரொஃபஷன்லேயோ இருக்காங்கன்னு வைங்க, அந்த மாதிரி க்ரியேட்டிவிட்டி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நன்மையை செய்வார், கெடுதல்கள் செய்ய மாட்டார். இது வந்து சனியால் கூட உங்களுக்கு கெடுதல்ங்கிறது இந்த மீடியா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு நான் நிகழாதுங்கிறத நான் சொல்கிறேன். இன்னொரு பக்கம் தொழில் குரு அப்படிங்கிற அமைப்புங்கிறது வந்து உங்களுக்கு இப்போ இது நாள் வரைக்கும் நீங்கள் ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க, இவ்வளோ நாள் கிளியர் பண்ண முடியாத இன்டர்வியூவை இப்போ நீங்கள் கிளியர் பண்ணுவீங்க. அல்லது நீங்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்திருப்பீங்க, உங்களுக்கான அழைப்பு வராமலே இருந்திருக்கும். இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு அழைப்பு வரும் ஒரு பெரிய நிறுவனத்திலிருந்து. ஆ இவ்வளோ நாள் நம்ம எதிர்பார்த்து காத்திருந்தோம், அப்போல்லாம் வரல, இப்போ வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் குரு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய பரிசு, வெகுமதி. ஸோ உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது, அதாவது மே பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு மேன்மையை, அதுவும் குறிப்பாக ப்ரொஃபஷனல் லைஃப்பில், சில பேருக்கு பர்சனல் லைஃப்பில் நல்ல மாற்றங்களை தந்துட்டு இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு ப்ரொஃபஷனல் லைஃப் மூலமாக உங்களுடைய லைஃப்பை வந்து அடுத்த லெவலுக்கு உங்களுக்கு உயர்த்த போகிறார் அப்படிங்கிறத உறுதியாக நீங்கள் நம்பலாம். ஆனால் சனி கிரகத்தினுடைய அந்த ஒரு ஏதாச்சும் ஒரு சில அவர் வந்து அந்த ஸ்பீட் பிரேக் மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ண போகிறாரு அப்படின்னா அதை பற்றி நீங்கள் கவலையும் பட தேவையில்லை. ஏன்னா குரு ஒருத்தரே போதும் பெரிய அளவுக்கு நன்மைகளை கொண்டு வந்து சேர்ப்பதற்கு. அவருக்கு வந்து உங்களுக்கு வந்து ப்ரொஃபஷனல் குரோத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்துல அவர் இருக்க போகிறதுனால நிச்சயம் வந்து மற்ற சிரமங்கள் அப்படிங்கிறது ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவில் தான் இருக்கும். எதுவும் உங்கள் கையை மீறி போயிடாது. இது நமக்கு அவ்வளோதான், கிடைக்கவே போகிறதில்ல, நம்ம கழுத்தை நெரிக்க போகிற அளவுக்கு சிரமங்களுக்கு ஆளாக போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது தவறு. அந்த நிலை அப்படிங்கிறது உறுதியாக மாறப்போகுது. ஆனால் அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுங்களா? பழமை வாய்ந்த முருகன் ஆலயங்களுக்கு சென்று வருவது, அதே மாதிரி சித்தர்கள் வழிபாடு, குறிப்பாக அமாவாசை பௌர்ணமி தினங்களில் சித்தர்கள் கோயில்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கே இருந்தாலும் தயவு செய்து போயிட்டு வாங்க. நீங்கள் போயிட்டு வர எத்தனை முறை முடியுமோ அத்தனை பௌர்ணமிகள் நீங்கள் போயிட்டு வந்துக்கிட்டே இருங்க. முடிந்தவரை ஒரு மூன்று பேருக்காச்சும் ஒரு ரொம்ப வேண்டாம், ஒரு அரை லிட்டர் தண்ணி பாட்டில் மட்டுமாச்சும் கடையில் வாங்கித்தாங்க. இந்த ரோட்டில் பசியில் உட்காந்துருப்பாங்க இல்லையா, ஒருத்த ஒரு மனிதன் வந்து சாப்பாடு கூட இல்லாமல் இருந்துட முடியும், தண்ணி இல்லாமல் உயிர் வாழவே முடியாது. ஸோ அந்த தாக சாந்தியை நீங்கள் ஏற்படுத்தும் பொழுது அது மாபெரும் புண்ணியம். இதெல்லாம் வந்து ஒரு சித்தர்களுடைய பரிகார ரகசியங்கள் மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இது இந்த பதிவில் உங்களுக்கு கிடைப்பது அப்படிங்கிறது ஒரு பிளெஸ்ஸிங் தான். இதெல்லாம் நீங்கள் செய்ய செய்ய அவர் உங்களுக்கான நன்மைகளை குரு வந்து அதிகம்தான் படுத்துவார். ஏன்னா குருவுக்கு பிடித்த விஷயங்களை நீங்கள் செய்கிறீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுடைய லாபங்கள் அல்லது உங்களுடைய நீங்கள் பணி செய்யக்கூடிய உத்தியோகத்தில் உயர்வு அல்லது சேல்ரி ஹைக்கு, இது மாதிரியான ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று லைஃப்பில் நம்மளும் வந்து ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வந்துட்டோம், நல்ல ஒரு சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி உங்களை உணரச் செய்வார் குரு பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது அந்த குரு கிரகம் நின்ற இடம், இப்போ நிற்க போகிற அந்த கோச்சார ரீதியான பலன்கள் உங்களுக்கு என்ன மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறது, கூடுதலாக சனி கிரகம் உங்களுக்கு என்ன பண்ண போகுதுங்கிறத பற்றியெல்லாம் பார்த்தோம். இதில் யாருக்கு நிறைய நன்மைகள் நடக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கோ, யாருக்கெல்லாம் உங்களுடைய குலதெய்வத்தின் அருளும் உங்களுடைய குருவின் அருளும், இதில் நிறைய பேர் வந்து சித்தர் குரு மகான்களை வழிபடுறவங்களா இருப்பீங்க, ஷீரடி சாய் போன்ற மகான்களை வழிபடுறவங்களா இருப்பீங்க. அவங்களுடைய அருளாசிகள் கிடைக்க பெற்றவர்களுக்கு மாத்திரமே இந்த இலவச பொது பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத சொல்லிட்டே நான் சொல்கிறேன். இந்த பகுதியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்குமே உங்களுடைய பெயர் என்ன கிரக ஆதிக்கத்தில் வருது, பெயரினுடைய எண் என்ன, அந்த பெயர் எண் வந்து உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருந்தி இருக்கா, உங்கள் பிறந்த தேதி வந்து எந்த கிரகத்தை குறிக்குது, அதற்குரிய குணங்கள் என்ன, எல்லாத்த பற்றியும் நான் வந்து இலவச பொது பலன்களாக உங்களுக்கு அனுப்ப போகிறேன். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம ஹெட்லைன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த நம்பர் வாட்ஸ்அப்பில் கீழே தெரிகிற நம்பருக்கு எனக்கு அனுப்பணும். அப்படி அனுப்பும்போது உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர் ஆங்கிலத்தில் டைப் பண்ணி அனுப்பணும், இனிஷியலோட தான் அனுப்பணும். அதே மாதிரி உங்களுக்கான பதில்கள் வந்து நான் ஒரு மூன்று நாட்கள் வரைக்கும் எனக்கு நேரம் கால அவகாசம் கொடுக்கணும். ஏன்னா நிறைய மெசேஜஸ்க்கு நான் ரிப்ளை பண்ண வேண்டிய தேவை இருக்கிறதுனால மூன்று நாட்களுக்குள்ளார உங்களுக்கான பதில் அனுப்பிச்சி வைக்கிறேன். இதில் குறிப்பாக யாராச்சும் வியாபாரம் செய்து கொண்டிருந்தீர்கள் என்றால் உங்களுடைய வியாபார பெயரையுமே நீங்கள் அனுப்பலாம். ஏன்னா ஒரு வியாபாரம்ங்கிறது ஒரு வாழ்வாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடியது, உங்களுக்கான வருமானமே அதாங்கும்போது அதுவும் சரியாக பொருந்தி இருக்கா, அப்படி பொருந்தலைன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அந்த இலவச பொது பலன்கள்லேயே என்னுடைய ஃபர்தர் கன்சல்டேஷன் பற்றி நான் உங்களுக்கு சொல்லி ரெக்கார்ட் பண்ணி அனுப்புவேன். யாருக்கெல்லாம் பெயர் நல்லா இருக்கோ அவங்களுக்கு நல்லா இருக்குங்கிற தகவல்களையுமே அதில் நான் சொல்கிறதா இருக்கேன். பெயர் நல்லா இருக்கும் பொழுது இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த கிரக பயிற்சிகள் உங்களுக்கு கெடுதல் பண்ணுங்கிற ஒரு அமைப்பு இருந்தாலுமே கூட பெரிதளவில் நீங்கள் பாதிக்கப்படவே மாட்டீங்க, காப்பாற்றப்படுவீர்கள். பெயர் சரியில்லை, பெயர் எண்ணிலையும் திருத்தம் பண்ணணும். மறுபடியும் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன், திருத்தம் பண்ணணும், பெயரை முழுசாக மாற்றுவது கிடையாது. திருத்தம் பண்ணணுங்கிற தேவை இருந்தால் நிச்சயம் சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு பெரிய நல்ல மாற்றத்தை உங்களுக்கு இறைவன் கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்லலாம். அந்த திருத்தம் பண்ணுவதற்கான விஷயங்களை பற்றியெல்லாம் என்னுடைய இலவச பொது பலன்களில் நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன்.
மீண்டும் இதே போல் ஒரு சுவாரஸ்யமான பதிவில் ராகு கேது என்ன செய்யும், சனி வந்து எப்படி உங்களுக்கு மேற்கொண்டு நல்லது பண்ண போகுது, எந்த காலகட்டத்தில் பண்ண போகுது, சுக்கிர பெயர்ச்சி, இதை பற்றி எல்லாம் வந்து அடுத்தடுத்த பதிவுகளில் நான் உங்கள்கிட்ட பேசுகிறதா இருக்கேன். நன்றி, வணக்கம்.